ஒரு கதாசிரியரனோ ஒரு பாடலாசிரியனோ எனக்கு யார்? இப்போ நான் ஒரு பாட்டு பண்ணேன்னா யார் அவன்? எனக்கான வேலைக்காரன். நான் கொண்டாடுறதுக்கு பாட்டு எதனோ அவன் கூலிக்கு மாறிச்ச ஒருத்தர் அவரு காசு குத்தா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஃபோனில் நான் யூடியூப்பில் போய் அவர் பேட்டன் ரைட் போயிட்டு மாதம் அவருக்கு ஒரு காசு போயின்னு பாட்டு வந்து நின்றா அவர் வேலை என்ன தான்? நீங்கள் வேணா அவர் இசைக்கு ராஜா என்ன வேணா கொண்டாடிக்கலாம். அது ட்ரம்ஸு தட்டினார், அவள் தான் அவர். அது ஏதோ தட்டி தட்டி பார்த்து தான் பண்ணிக்கிறாரு. அவரால் நம்மளால தட்ட முடியுமா சொல்லுன்ற நான். பியானோ வாசிச்சுட்டு வரான்னு கேட்குறேன் நான். அவர் பாட்டு அவரே வாசி சொல்ல பார்க்கலாம். அடி ஆத்தா அடி பாட்டை திரும்ப அவர் வாசி சொல்லு முடியுமான்னு கேளு. முடியாது. ஏன்? அவருக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு வேலைக்காரங்கிட்ட இருந்து என்ன பண்ணார் அவரு? வேலையை வாங்கிக்கினார். அவர் ஒரு 100 பேர் வச்சு வேலை வாங்கிக்கினார். அவரை நான் வேலைக்காரன் ஆக்கி வச்சுக்கிறேன். இளையராஜா என்னோட வேலைக்காரன். புரியுதா என்ன சொல்றது? நான் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் பாட்டு பண்ணார் இல்லைன்னு சொல்ல சொல்லு. நான் அப்படி தான் அவரை வச்சுக்க முடியும். நான் என்ன பண்ண முடியாது? என்னை விட இளையராஜா பெரிய ஆளாக இருக்க முடியாது. என்னை விட எவனும் இங்கே. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? எந்த வேலை செஞ்சாலுமே சரியாக செய்வேன். இல்லையே ஒரு 4 எஜமானம் உள்ளே இருந்தான்னா ஒரு வேலையும் செய்ய விட மாட்டானே. இல்லை, ஏஆர் ரகுமான் தான் நல்ல பாடலாசிரியர். இந்த பக்கம் இளையராஜா தான். 2 வேலைக்காரங்களை வச்சு நீ ஏன் யார் பெரியவர் இருந்தார்? இந்த பாட்டு கேட்கும்போது இவர் யார்? இந்த வேலைக்காரர் இவர். 2 வேலைக்காரன் பாட்டு நான் என்ன பண்ணலாம்? இதில் எந்த வேலைக்காரனை நான் பெரியவன் சொல்கிறது?